ஒரு காலத்தில் அண்ணா என்ற இளம் மேய்ப்புப் பெண் இருந்தாள். அவள் தனது ஆடுகளை பராமரிப்பதை மிகவும் விரும்பினாள். ஒவ்வொரு காலையும் அவள் தனது ஆடுகளை பசுமை நிறைந்த வெளியில் கொண்டு சென்று அவை புதிதாக வளர்ந்த பசும்புல் எடுப்பதை மகிழ்ச்சியுடன் பார்த்துக் கொண்டிருந்தாள். அண்ணாவுக்கு அவற்றை கவனித்துப் பார்த்தால் மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏனெனில் நல்ல உணவு அவள் ஆடுகளை வலுவானதும் ஆரோக்கியமானதுமானதாக ஆக்கியது. அண்ணாவுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தனர், லில்லி மற்றும் டாம். ஒரு நாள் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு அண்ணா அவர்களிடம் கூறினாள், எப்படி நம்முடைய ஆடுகளுக்கு நல்ல பசும்புல் தேவைப்படுகிறதோ அதைப் போலவே நமக்கும் நல்ல உணவு தேவைப்படுகிறது. காய்கறிகள், பழங்கள் மற்றும் தானியங்களை உணவாக எடுத்துக்கொள்ளும்போது நம்முடைய உடலும் நன்மையாக வளரும். லில்லி கேட்டாள், ஆனால் ஏன் நமக்கு வலிமையாக இருக்க வேண்டும் அம்மா? அண்ணா சிரித்துவிட்டு கூறினாள், நாம் வலிமையாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு உதவ முடியும், ஒருவருக்கொருவர் நலமாக இருக்க உதவ முடியும் மற்றும் வாழ்க்கையில் பெரியதொரு சாதனை செய்ய முடியும். எனவே எப்போதும் நல்ல உணவை உண்பதை மறவாதீர்கள். நாம் கொண்டுள்ள உணவை நன்றியுடன் ரசிக்கவும். அந்த நாளிலிருந்து லில்லி மற்றும் டாம் உணவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டனர் மற்றும் ஒருபோதும் ஒரு பக்கமும் வீணாக விடவில்லை.